ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு டீ பண்ண போறோம். நான் ஏன் இந்த டீயை வந்து ஒரு சும்மா சிம்பிளான ஒரு வீடியோ ஏன் பண்ண போறேன் அப்படின்னா, டீ நம்ம வந்து ரொம்ப டென்ஷனாக போயிட்டு இருக்கும்போது, மீன்ஸ் என் எல்லாருக்கும் டென்ஷன் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஸோ நம்ம ரோட்ல இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பொட்டி கடை இல்லைன்னா ஒரு தள்ளுவண்டி கடை, ஒரு டீ கடை பார்த்தீங்கன்னா திடீர்னு அங்கே போய் உட்காந்து, ஆனால் அவர் டீ கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு டீயை வாங்கி சாப்பிட்டு ஒரு தம் அடிச்சுட்டு உட்காந்துருக்கிற ஃபீல் வந்து அது வேற இதா, அதாவது வேற லெவல் ஃபீல் அது. நம்ம இப்போ இன்னைக்கு என்ன பண்ண போறோம், ஏன் நான் இப்போ எதனால இந்த வீடியோ பண்ண போறோம் அப்படின்னா, நான் அன்னைக்கு ஒரு வாட்டி இப்படி கடை போகும்போது ஒரு கடையில போய் எனக்கு டீ சாப்பிடணும்னு ஆசை இருந்துச்சு. அங்கே போனால் அவர் டீ இல்லை தம்பி, டீ வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அந்த இல்லைண்ணா எனக்கு வந்து டீ வேணும் அப்படின்னா சரி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த மாதிரி ஒரு ஒரு பாத்திரம் எடுத்துட்டு வந்தார். ஸோ ஆனால் எனக்கு இந்த டீ இல்லைன்னா எனக்கு சமாவர் டீ தான் வேணும்னு நான் சொன்னேன் அவர். ஏன்னா சமாவர் டீக்கு வந்து டேஸ்ட் வேற, இந்த இதுல போடுற டீக்கு டேஸ்ட் வேற. அப்போ அவர் இல்லை தம்பி, நான் உனக்கு சமாவர்ல போடுற டீயோட அந்த டேஸ்ட்லேயே வந்து உனக்கு ஒரு டீ பண்ண போறேன், பண்ணித்தரேன், உனக்கு பிடிக்கலன்னா நீ காசை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. சரி நானும் பார்த்துட்டு இருந்தேன் என்னடா இவர் பண்ண போறோம் அப்படின்னா, கடைசியா நானும் போய் பார்த்துட்டு இருந்தேன் இவர் எப்படி பண்றாரு அப்படின்னா, வீட்லயே வந்து நம்ம டீ சாப்பிடுவோம். வீட்டுல டீ வைக்கிறது எப்படின்னா, இதுல பாலை ஊத்தி இதுல இதுல வந்து டீ தூளை போட்டு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துருவோம். ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ரொம்ப வித்தியாசமா, அதாவது அந்த சமாவர்ல என்ன டீ எப்படி கிடைக்குது டேஸ்ட்ல கிடைக்குதோ அதே மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்தாரு. இன்னைக்கு அந்த அந்த டெக்னிக்கு தான், அந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறோம். இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா, இது தேவை, இந்த மாதிரி ஒரு பாத்திரம் தேவை, ஸோ இந்த மாதிரி டம்ளர் தேவை, அப்புறம் டீ தூள், பால், ஒரு வடிகட்டி எல்லாமே இங்கே இருக்கு. நம்ம அந்த டீ பண்ண போறோம். முதல்ல நம்ம இந்த பாத்திரத்தை எடுத்து இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இப்போ நீங்க எந்த டம்ளர்ல தண்ணி உங்களுக்கு டீ வேணுமோ அந்த டம்ளருக்கு ஒரு ஹாஃப் டம்ளர், எப்பவுமே கடைக்காரர் வந்து இவ்வளவுதான் ஊற்றுவோம், நம்ம வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணியை ஊற்றுவோம். இது ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி இருக்கு. அந்த தண்ணியை ஊற்றி நம்ம வந்து ஃபர்னஸை ஆன் பண்ணுவோம். ஓகே, ஃபர்னஸை ஆன் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் சுக்கு பவுடர் போடுவோம். கொஞ்சம் போட்டால் போதும், ஒரு சும்மா ஒரு சின்ன ஃப்ளேவருக்கு மட்டும். இல்லைன்னா இந்த சுக்கு ஜாஸ்தியாக போனால் என்ன அப்படின்னா சுக்கு காப்பியாக போகும். நமக்கு ஆக்சுவலி சுக்கு காப்பி எல்லாம் தேவையில்லை. இன்னைக்கு கொஞ்சம் டீ தூள் போட போகிறோம். டீ தூள் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஜாஸ்தியாக உங்களுக்கு ஸ்ட்ராங்காக டீ வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் இதில் ஒரு ஹாஃப் போடுறேன், எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும், ரொம்ப லைட்டாகவும் வேண்டாம், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வேண்டாம். அந்த மாதிரி எப்பவுமே டீ கடையில் நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், இவங்க என்ன பண்ண போகணும் அப்படின்னா நிறைய பாட்டு ஆனால் ஒரு ஸ்ட்ராங் டீ கொடுங்கன்னா, ஒரு வித்தவுட் ஸ்ட்ராங் கொடுங்கன்னா, ஒரு லைட்டு கொடுங்கன்னா, ஒரு லைட்டாக ஸ்ட்ராங் கொடுக்கணும், ஒரு மீடியம் கொடுக்கணும், ஒரு மீடியம் ஸ்ட்ராங் கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய டீ கேட்பாங்க. இவர் எப்படிதான் ஞாபகம் வச்சுட்டு அதை கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ பாருங்க, அந்த டீயோட கலர் எல்லாம் இலகிடுச்சு, வந்துருச்சு.
எப்பவுமே நம்ம ஒரு டென்ஷனாக இருக்கும்போது ஒரு டீ சாப்பிட்டா, ஒரு தம் அடிச்சா அப்படியே அந்த அந்த அளவுக்கு உண்டான அந்த அளவுக்கு ஒரு ஒரு பேரு, ஒரு ஜோடி இல்லைன்னா ஒரு காம்பினேஷன் வந்து வேற எங்கேயும் கிடைக்காது. டீயும் சிகரெட்டும் தான். இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியுது, கலர் வந்துருச்சு. ஸோ அடுத்தது நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு இந்த இந்த மாதிரி பால் எடுத்து ஒரு அரை டம்ளர் பாலை ஊற்ற போகிறோம். இப்படி கொதிச்சிட்டு இருக்கு, அதுக்குள்ள ஒரு அரை டம்ளர் பாலை ஊற்றுவோம். நான் எப்பவுமே என் வீடியோவில் சர்க்கரை போடுறதில்லை. நான் சர்க்கரை சாப்பிட்றதில்லை. ஏன்னா ஒயிட் சுகர் வந்து உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல படிச்சிருக்கேன். ஸோ வந்து <laughs> சர்க்கரை போடுறதில்லை. இப்போ இந்த பால் ஊற்றிட்டு வந்தோம், நீங்களே பாருங்க அந்த கலர் வந்து வந்துருச்சு பாருங்க. நல்லா கொதிக்கட்டும். அப்பதான் இன்னும் கொஞ்சம் பால் வேகணும். பாலும் வேகணும், இல்லைன்னா அதோட டேஸ்ட்டு வேறையா இருக்கும். பால் வந்து அதே தேயிலை வேகணும், அப்பதான் அந்த டீயோட ஒரிஜினல் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. அப்படியே பால் கொதிச்சு பொங்கணும். பால் பொங்கிருச்சு. நம்ம அந்த பர்னரை ஆஃப் பண்ணுவோம். ஸோ அங்கே வைக்க வேண்டாம், இங்கே வச்சுக்கலாம். ஏன்னா வந்து பர்னர் எப்பவுமே கொஞ்ச நேரத்துக்கு ஹீட்டாக தான் இருக்கும். ஸோ வந்து நான் ஓரமாக வச்சுட்டு இனி வந்து உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி தேவை. நம்ம வந்து ஒரு டம்ளர் வந்து வச்சுட்டோம். ஸோ அந்த டம்ளருக்குள்ளே நீங்கள் சர்க்கரை வேணால் போடலாம், இல்லைன்னா போட வேண்டாம். நான் அந்த டீயை ஊற்ற போகிறோம். இப்போ அந்த டீயோட கலரை நீங்கள் பார்க்கணும். பாருங்களேன், நம்ம டீ ரெடி ஆயிடுச்சு. இதுதான் ஒரு டீ, ஒரு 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 டீ கடை டீ அப்படின்னு சொல்லலாம். ஓகே, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான ஒரு டீ. இந்த டீ கடை டீன்னு வேணா சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த கலர். நான் எப்பவுமே இந்த கலர்ல தான் சாப்பிடுவோம். ஆனால் இது வந்து ரொம்ப லைட்டும் இல்லை, ரொம்ப மீ ரொம்ப ஸ்ட்ராங்கும் இல்லை, அந்த மாதிரி ஒரு மீடியம், ஒரு மீடியத்துக்கும் மேலே நிற்கும். இந்த மாதிரி ஒரு டீ சாப்பிடணும்.